மத்தியானம் லஞ்சு வந்து என்ன செய்ய போகிறேன்னா புலாவ் செய்ய போகிறேன். புலாவுக்கு ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 2-3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் கொஞ்சம் வச்சுருக்கேன், கொஞ்சம் புதினா, 2-3 பீன்ஸு, ஒரு கேரட்டு, இது கல்பாசி, இது வந்து லவங்கம், பட்டை, இது வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. கரெக்டாக
சும்மா ஏதாவது பேசிட்டே சமைங்க.
What you mean?
இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து எண்ணெய் வந்து எனக்கு அளவு தெரியும். நீங்கள் ஊற்றுறதா இருந்தால் இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு 5 டீஸ்பூன் ஊற்றுங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு 5 டீஸ்பூன் எண்ணெய் போதும். எனக்கு அளவு தெரியுன்றதுனால நான் வந்து கரண்டியை யூஸ் பண்ணல, சும்மா அப்படியே யூஸ் பண்ணுறேன். இப்போ லவங்கம், பட்டை, கல்பாசி 3 4 போடுறேன் நான். அது போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கிறத போடுறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் பொன் கலராக வறுத்துக்கிறேங்க. நல்லா பொன் கலராக வதக்கிக்கோங்க. இதுக்கு குக்கர்னால உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அளவாக தண்ணி வச்சா நல்லாயிருக்கும் சாப்பாடு. உங்களுக்கு தேக்ஸாக இருந்தால் கூட நீங்கள் தேக்ஸாவில் வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு கிளாஸ் தண்ணி தான் நான் அளவுக்கு தான் அரிசி போட்டிருக்கேன். ரெண்டு
ரெண்டு அளவுக்கு தான். ஏதாவது சொல்லுங்க கொஞ்சம்.
வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த புதினாவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிடலாம். பாருங்கள், புதினாலாம் ரொம்ப வதங்க வேணாம், இந்த வதங்கல் போதும். இப்போ வந்து கேரட்டு பீன்ஸு போடுறேன் நான். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு, இது
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. ம்.
உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் போடுறேன். இதெல்லாம் வதக்கவே வேணாம், இது போட்டால் மட்டும் போதும். இப்போ வந்து தண்ணி நம்ம ஊற்றிக்கிடலாம், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 2 ஆளாக்குன்னா ஒரு ஆளாக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அந்த ஆளாக்குலேயே அளந்து ஊற்றுங்க. 4 ஆளாக்கு ஊற்றுனா போதும் தண்ணி. இந்த இப்போ வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டுக்க, இதுக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க போதும். அதுக்கு மேலே எதுவும் ஊற்றாதீங்க. எடுக்க வேணாம், அது மேலே வரைக்கும் வந்துடும்.
சத்தமா பேசுங்க.
அரிசி போடுறது எடுக்க வேணாம். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு இப்போ இது வந்து ஒரு கொதி வந்தோடனே அரிசி போட்டுறணும்.
சும்மா அரிசி மட்டும் கையில காட்டுங்க எடுத்து.
இப்போ அரிசி போடுறேன் நான். கரெக்டாக போடுறேன். உங்களுக்கு கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு போடுங்க, அப்புறம் சால்ட்டு பத்தலைன்னா அப்புறம் போட்டு கூட கிளறிக்கிடலாம். இந்த பாருங்கள், இந்த சால்ட்டு போதும். சாப்பாடு வந்து எத்தனை பேர் சாப்பிட்லான்னு, நல்லா சாப்பிட்டா 3 பேர் சாப்பிட்லாம். கொஞ்சம் மீடியமாக சாப்பிட்டாங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் கூட சாப்பிட்லாம் 2 ஆளாக்கு. இப்போ அப்படி இருக்கணும், பெற்றோர் அப்படி இருக்கணும், பிள்ளைங்க அப்படி இருக்கணும், எல்லாமே போடுறோம். நீங்கள் பாருங்கள், சேனல் பாருங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இது சிக்கனுக்கு வந்து கால் கிலோ சிக்கனுக்கு வந்து 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 4 பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு துட்டு இஞ்சி. அதை மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். பாருங்கள், இப்போ வந்து சிக்கனுக்கு வந்து வதக்குறதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 3 டீஸ்பூன் இருக்கும் இது. இந்த டீஸ்பூனுக்கு 3 டீஸ்பூன் இருக்கும். எனக்கு அளவு தெரியும், அதனால் அப்படியே. இது வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்ச விழுது பாதி பாதியாக தான் அரைச்சிருக்கேன், முழுசாக அரைக்கக்கூடாது. இதை நல்லா போட்டு வதக்கிக்கிறலாம். நல்லா பொன் கலர் வர மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கிறலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன். இது நல்லா இப்போ வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டது நல்லா வதங்கிருச்சு, விழுது வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சோண்டு தான் மல்லித்தூள் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இது வந்து ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள். 1/4 கிலோ கறி தான், அதுக்கு இந்த மிளகாத்தூள் போதும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சிக்கன் போடுறேன் நான் இப்போது. நல்லா இந்த பாருங்கள், நல்லா இப்படி வதக்கிடணும். நல்லா விழுது அப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போடணும். மஞ்சத்தூள் போடணும். அது எதுக்குன்னா நீச்சு வாடை வராமல் இருக்கிறதுக்கு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போதும். இந்த மஞ்சத்தூள் போதும்.
மெதுவா மெதுவா போங்க.
பாருங்கள், தேவையான அளவு சால்ட். புலாவ் ரெடி ஆயிடுச்சு. புலாவ் ரெடி ஆயிடுச்சு. புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் மனசு வச்சு பார்த்து லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.